வந்திருக்கும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு மிகப்பெரிய நன்றி மொதல் வந்து டைரக்டருக்கு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் தயாரிப்பாளர் சாருக்கு பெரிய நன்றி ஹீரோ சாருக்கு பெரிய நன்றி ஹீரோயின் மேமுக்கு பெரிய நன்றி என்னோடய சக நடிகர்களுக்கும் மொத்தமாக ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் இதில் வந்து எனக்கு வந்து ஒரு கேரக்டராக தான் சார் டேரக்டர் சார் கூப்பிட்டுருந்தார் அப்புறம் நான் யாசரும் உள்ளே நுழைந்து அப்படியே சின்ன சின்னதாக காமெடி தாக்கி அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார் ஏன்னா இது ஆர் ஆர் படம் இல்லை அந்த எசன்ஸ் போயிடும் அப்படின்னு அவர் நினைக்கல ஓரளவு சார் ஃப்ரீடம் எனக்கு கொடுத்தாரு டப்பிங்லேயும் ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்தாரு அது மேக்சிமம் கதையை தாண்டி சில டேரக்டர்ஸ்கள் ரொம்ப யோசிப்பாங்க இல்லை இல்லை இது ஆர்ஆர் படம்னே நீங்கள் கேரக்டராகவே பண்ணிட்டு போயிருங்க அப்படின்ட்டு அங்கே சிலதை நடித்து காட்டும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அதுக்கே பெரிய நன்றி சொல்லணும் டேரக்டர் சாருக்கு மிகப்பெரிய நன்றி இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் வர படங்கள்லாம் ஓரளவு நல்லா ஓடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது பெரிய படங்களும் ஓடணும் பெரிய படங்கள் படங்கள் ஓடுனா வந்து மக்கள் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போயிடுவாங்க சின்ன படங்கள் ஓடுனா அப்படி நிறைய ஆர்டிஸ்ட் வெளியே வருவாங்க அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் சின்ன படங்கள் இது மாதிரி நிறையா ஓடணும் நிறையா இது பண்ணணும் யாசர் யாசர் பற்றி சொல்லலாம் யாசர் வந்து ஒத்துளை சாப்பிட நல்லா அவர் காமெடின்றப்ப அந்த கூட இருக்கும்போது காமெடி மட்டும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அந்த கவுண்டர் போட்டால் தான் அது டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும் அதுக்கு தகுந்த மாதிரி யாசர் வந்து இதுவரை காமெடி பண்ணி நான் பார்த்ததில்ல இது அப்போ தான் நினச்சேன் யாசருக்கு காமெடி வருது நல்லா வருதுட்டு யாசருக்கு பெரிய நன்றி ஓகே நன்றி ஓகே அனைவருக்கும் வணக்கம் நான் பல படங்கள் பண்ணியிருக்கேன் ஆனால் முதல் தரவு ஒரு தேங்க்ஸ் கிவிங் மீட் படம் முடிஞ்சதுக்கப்புறம் நடந்தது இந்த படம் தான் அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அமோகம் பிக்சர்ஸ் ஸோ விஜயன் சாரும் நானும் பல வருட நண்பர்கள் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறப்ப ஒரு நொடிக்கப்புறம் பெய் படம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னேன் ஸோ அதுதான் டிஸ்கஸ் பண்ணோம் ஸோ ஒரு சில பேய் தான் கை கொடுத்துருக்கு இந்த படம் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப ஒரு நொடி ஓகே ஒரு ஸ்மால் ஸ்கேலில் பண்ணி நம்ம ச அந்த பட்ஜெட்டுக்கு அது வந்து ஹிட் போட்ட காசு வந்துடுச்சு ஸோ இந்த படம் என்ன மேஜிக் பண்ணியிருக்குன்னா அந்த மூணு நாள் நாலு நாளில் எங்களுக்கு ஒரு நோடியோட மொத்த கலெக்ஷனோ ரெண்டே நாளில் இந்த படம் கொடுத்துருக்கு ஸோ இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி ஏன்னா இது ராகுல் ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு டெஸ்ட் எழுதுன மாதிரி இருந்தது இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரோ ஏதோ வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எங்களுக்கு இல்லை ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து ஆஸ் அன் ஆக்டராக எனக்கு ஓகே ஓரளவுக்கு பெரிய பட்ஜெட் ஆகிடுச்சி எப்படி இதாகும்னு யோசிச்சுட்டு இருந்தோம் ஸோ எங்கள் டீம்கே இருந்தது சொல்லப்போனால் டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸாக நாங்கள் யாருமே தூங்கலை அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டே முடிஞ்சதுக்கப்புறம் கலெக்ஷன் ரிப்போர்ட் சொன்னதுக்கப்புறம் தான் ஓகே மக்கள்கிட்டே ரீச் ஆகுது தென் சாட்டர்டே சண்டே அப்புறம் நேற்று அதே மாதிரி மண்டே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் ட்ராப் ஆகும் அதெல்லாம் சஸ்டெயின் ஆனது ரொம்ப சந்தோஷம் ஸோ இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் வந்து இந்த படத்தோடதை வந்து வெளியில் தெரிய வச்சது நீங்கள் எல்லாருமே தான் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் இட் என்ன போன படத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிங்க அதே மாதிரி இந்த அமோகம் பிக்சர்ஸில் வந்து தி இட் எக்ஸ்ட்ரீம்லி குட் மார்க்கெட்டிங் இது நான் ஒர்க் பண்ணதில் தி பெஸ்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னா அமோகம் பிக்சர்ஸ் ஸோ அதுக்கு வந்து தேங்க்ஸ் ஃபார் சுபாஷினி மேம் விஜயன் சார் ஏன்னா ஒரு டீமை வந்து முழுசாக நம்புறதுன்னு ஒன்று இருக்கல இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் மார்க்கெட்டிங்க்கு செலவு பண்ண மாட்டாங்க இன்னொன்று தெரியாது இப்போ வரைக்கும் படத்தை வந்து கம்ப்ளீட்லி சப்போர்ட் பண்ணுறது வந்து ஆ இந்த படத்தை கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணுறது வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் ஏன்னா மார்க்கெட்டிங் படத்தில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் அதுவும் ஒரு படம் எடுத்துட்டோம் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் மூவி இருக்குது அப்படின்னா ஏன்னா ஆர்டிஸ்ட் வச்சு தான் பிக்கர் பட்ஜெட் ஸ்மாலர் பட்ஜெட் பெரிய படமாக சின்ன படமானு தெரியும் இதில் வந்து கேரி பண்ணுறதுக்கோ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ ஒரு பெரிய டூல் கிடையாது பிளாட்ஃபார்ம் இல்லை இதை கம்ப்ளீட்டாக அவங்க கையில் எடுத்துகிட்டு இந்த படத்தை போய் இப்போ இப்போ சிங்கிள் சிங் ஸ்க்ரீன்ஸில் வந்து படம் ஓடுதுன்னு கேபிள் சொன்னால நாங்கள் நிஜமாக எதிர்பார்க்கல ஏன்னா ரொம்ப கஷ்டமான இடம் வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் ஒரு படத்தை ஹோல்ட் பண்ணுறது தான் ஷோஸ் ஆகாமல் ஓடுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் டே வந்து வரும் இந்த ஷோஸ்லாம் கேன்சல் ஆகிடுச்சு இந்த மாதிரி வந்துச்சுன்னு டிப்ரெஸிங்காக இருக்கும் அதுக்கப்புறம் கேட்டால் சொல்லுவாங்க இல்லைங்க ஆர்டிஸ்ட் யாரும் இல்லைங்க அதனால தாங்க ஓடல அப்படின்னு ஸோ இது வந்து நடந்தது ஒரு மேஜிக்காக இருக்கலாம் இன்னோட ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் ரோ எங்கள் மேலே வச்ச ட்ரஸ்ட் கூட இருக்கலாம் ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் எங்களுக்கு சொல்லியிருந்தார் அதுக்கப்புறம் என்கொயரிஸ் வருதுன்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆச்சு தென் சாட்டர்டே இருந்து தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது அந்த தேட்டர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் சஸ்டெயின் பண்ணியிருக்கோம் இப்போ நெக்ஸ்ட் வீக்கும் வந்து ஒரு கன்சர்பிள் அமௌண்ட் ஆஃப் தேட்டர்ஸ் சஸ்டெயின் பண்ணுறோன்னா ஃபோ தேங்க்ஸ் ஃபார் தி ஆடியன்ஸ்க்கு ஆடியன்ஸ்க்கு இந்த நிஜமான காப்பாத்திருச்சோன்னு தோணுது எனக்கு இல்லனா மாமா சொன்ன மாதிரி தெரியல வாட் எவர் ரொம்ப நடந்துருச்சான் எங்களோட நேர்மையான உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பிகினிங் தான் இந்த படம்னு தோணுது அண்ட் வெரி ஹாப்பி வித் தேட்ரிக்கல் ரெஸ்பான்ஸ் இப்ப சொன்ன மாதிரி தான் வந்து மேஜர் ரெவென்யூ ஜென்ரேட்டிங் அங்க போய் பார்த்தோம் வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா போச்சு நாங்கள் எதிர்பார்க்காதது மணி சொன்ன மாதிரி சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் இப்படி ஓடுதுன்னு தென் நாங்கள் நினைச்சோம் நினச்சோம் சரி நம்ம போய் பார்க்கலாம் திருப்பூர் போனோம் ச கோயம்புத்தூர் போனோம் சேலம் போனோம் சேலமில் வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு பிரகாஷ்னு ஒரு சின்ன சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டர் அவ்வளோ ஒரு செவன் ஹண்ட்ரட் கெப்பாசிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள்கிட்ட பார்த்தாங்க படத்தை அண்ட் இன்னும் செகண்ட் டே ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டே வருன்றப்ப வந்த ரிலீஸில் ஒரு நல்ல ஒரு ஹோல் பண்ணி பண்ண முடிஞ்சதுன்னா தேங்க்ஸ் ஃபார் ஆல் தப்போர்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ இந்த கண்டினியூஸ் ரன்ஸ் இருக்கும் அண்ட் படம் ரிலீஸ் ஆகி இந்த மற்ற பிஸ்னஸ் மெஜாரிட்டி ரெவென்யூஸ் உங்களுக்கு தெரியப்படி வரும்னு அது எல்லாமே வந்து கை கூடி வந்திருக்கு ஸோ தேங்க்ஸ் ஃபார் இதே டீம் அடுத்த படம் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம் அதுக்கும் இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க அதில் வந்து என்னோட கதை திரைக்கதையில் பண்ணுறோம் அண்ட் இப்போ ஆக்டராக வந்து நான் ஒவ்வொரு படமும் லேர்னிங் தானே புதுசு புதுசாக கற்றுருக்கோம் இந்த படம் வந்து நிறைய இன்புட்ஸ் எங்களுக்கே கொடுத்துருக்கு ஸோ நாங்களே டிஸ்கஸ் பண்ணோம் படம் பண்ணுறப்போ ஓகே இந்த பர்டிகுலர் இடத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோம் ப்ராப்ளி இந்த பர்டிகுலர் ஆடியன்ஸையும் நம்ம வந்து இன்காப்ரேட் பண்ணி பண்ணணும் அப்படின்றது ஸோ அது எல்லாத்தையும் இன்னும் பெட்டர் ஃபிலிம் ஆகும் சரி நான் ஆஸ் அ பெட்டர் ஆக்டர் சரி நான் அடுத்த படத்தில் கொண்டு வரேன் அண்ட் நிறைய பேருக்கு தேங்க் பண்ண வேண்டியிருக்கு முக்கியமாக ஈரோடு மகேஷ் சொன்ன மாதிரி நாங்கள் மு முதல் முதல்ல எங்களுக்கு வந்து ஒரு நல்ல சுபிக்ஷமாக ஆரம்பித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாற்றுத்திறன திறனாளிகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷோ போட்டோம் நான் வேறு யாருக்குமே போடலாம் அவங்களுக்கு தான் போட்டு அவங்களோட பிளெஸ்ஸிங் தான் இந்த படத்துக்கு ஒரு மேஜிக் பண்ணியிருக்குன்னு எங்களுக்கு தோணுது அதுக்கப்புறம் கண்டினியூஸாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சிங்கிள் மதர்ஸ்க்கு அவங்க எல்லாருக்கும் போட்டோம் ஃபினாமினல் ரெஸ்பான்ஸ் அதுக்கு முக்கியமா இதை கொண்டு போய் சேர்த்தது வந்து நம்ம டிஜிட்டல் டீம் டேப்பாக இருக்கட்டும் பிஹெச் ஆன்லைனாக இருக்கட்டும் இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் தேங்க்ஸ் டீம் கிஷாரன் டீம் இன்னை லைக் உறுதுணையாக அடுத்து ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ஏன்னா இப்போ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டோம்னா ஜஸ்ட் நம்ம வந்து நல்ல படமாக வருது நல்ல கான்டென்ட்டாக இருக்குன்றதை மட்டும் தாண்டி இதை மக்களுக்கும் நம்ம படத்துக்கும் வந்து எவ்வளோ கனெக்டடா கொண்டு போறது வந்து மார்க்கெட்டிங் தான் அண்ட் மார்க்கெட்டிங் கான்டென்ட்டும் நல்லா இருக்கிறப்ப நம்ம ஒரு பரவலாக அந்த படம் வந்து பேசப்படுது இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஒன் அண்ட் முக்கியமாக வேறு யாராச்சும் மிஸ் பண்ணியிருந்தா அண்ட் கேஸ்டின் க்ரூ எவ்ரிபடி ஆக்டர்ஸாக இருக்கட்டும் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் இவங்க எல்லாருமே நாங்கள் மோஸ்ட்லி அடுத்த படத்துலேயும் ரீட்டைன் பண்ணி சேம் டீம் தான் பண்ணுது டெக்னிக்கல் டீம் ஆக்டர்ஸும் வந்து சில பேரை மட்டும் ரீடைன் பண்ணி பண்ணுறோம் அதை பற்றி அப்டேட்ஸ் அதெல்லாம் வரும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீம் இன்னும் ஒரு லாங் வே டு கோ ஹெட் thank you so much. thank you, uh, media, for loving and supporting our film. i'm very, very happy today. and uh, thank you, my team, because of you it wouldn't have been possible. everyone has put their heart and soul into this film. and iniginoumbarumbasantuoshmairakene and um, tamil. Uh, audience tamil i know that's why i'm trying to talk in tamil but yeah and uh, the amount of love the amount of appreciation we got from tamil audience it's it's so much my heart is full of love so thank you so much and um, we visited a lot of theaters in Salem, Coimbatore, um, and Trichy, and Madurai. Everyone, you know, gave us so much of love and so much of love to the film, basically. And each and every character has been appreciated throughout. And I'm very happy for that because uh, right now I am very short of words. I don't know what to say, but my heart is full of love. So, thank you, my team. Um, Vijayan sir, Subhashini ma'am, Taman, all the actors, Raksha, Maitreya Arun, everyone, uh, they did amazing job in the film. And I'm getting a lot of good reviews from all over. And uh, thank you, media. And thank you, everyone. And whoever has not watched the film yet, please go to the theatre, buy and watch janakshatram because it's a must, must. மாஸ்ட் தியேட்ருக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க்யூ ஜென்ம நட்சத்திரம் எல்லா படமும் பண்ணுற மாதிரி ஹார்ட் அண்ட் சோல் கொடுத்து தான் நாங்கள் இந்த படம் எல்லாமே பண்ணியிருக்கோம் ஸோ நாங்கள் தியேட்ரு விசிட் நாங்கள் டீம் எல்லாருமே போயிருந்தோம் நாங்கள் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அந்தந்த இடத்துலலாம் எல்லா சீன்ஸுமே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சின்ன பசங்களேருந்து பெரியவங்க எல்லாத்துக்குமே முனிஷ்காந்த்ன்னா உங்கள் காமெடி எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு அண்ட் டயக்டர் சார்ஸ் வச்சுருந்த அந்த ஜம்ப் ஸ்கேர் சீக்வன்சஸ் எல்லாமே நல்ல வரவேற்பு கொடுத்துச்சு ஸோ பிரஷன் மீடியா நீங்கள் போன படத்தை எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த படத்தையும் நல்லா கொண்டு போயிருக்கீங்க இப்போ வரைக்கும் நல்லா போயிருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் வாய்ப்பு அளித்த எல்லாருக்குமே நன்றி என் கேஸ்டன் க்ரூ தமன் ப்ரோ தேங்க்யூ ப்ரோ உங்கள் கூட தேட்டர் விசிட் பண்ணுறப்பவும் அவ்வளோ பேர் வந்து நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ இந்த படத்தோட ரெஸ்பான்ஸை தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்பவே மனசு நிறைஞ்சிருந்துச்சு அண்ட் தேட்டரில் கிடைக்கிற குட்டி குட்டி ரெகக்னேஷன் நீங்கள் தான் சூச்சி இல்லை நீங்கள் தான் பண்ணீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது இட் வாஸ் லைக் ஸோ ஹாப்பி அண்ட் நிறைய நிறைய குட்டீஸாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் அவ்வளோ லவ் கொடுக்குறாங்க அதை ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணியே விஹா லைக் ஸோ டயர்ட் அண்ட் டீம் வந்து டவுன் சவுத்துக்குமே போயிட்டு வந்துட்டு கோயம்புத்தூர் சேலம் எல்லாம் போயிட்டு அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ஸோ ஹாப்பி ரொம்ப நிறைவாக இருக்குது அண்டு சப்போர்ட் பண்ணி ட்வீட் பண்ண எல்லாருக்குமே ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ரொம்பவே தேங்க்ஸ் அண்ட் படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக தியேட்டர்ஸில் பாருங்கள் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஃபார் எவ்ரி ஒன் தேங்க் யூ